போகிறது செவன்த்து சோசியலில் இருக்கக்கூடிய முகலாய பேரரசு. அதில் வந்து முகலாயரினுடைய நிர்வாகம், மைய நிர்வாகம், அதாவது நிர்வாகத்தினுடைய உச்ச உயர்நிலை தலைவராக வந்து பேரரசர் தான் வந்து இருந்திருக்காரு. அவர் தான் வந்து சட்டம் இயற்றி அந்த சட்டத்தை வந்து செயல்படுத்தவும் செஞ்சிருக்காரு. படைகளினுடைய தலைமை தளபதியாகவும் நீதி வழங்கும் அதிகாரியாகவும் வந்து பேரரசர், அதாவது அரசரே வந்து இருந்திருக்காரு. இந்த மாதிரியான செயல்களுக்கு வந்து அமைச்சருக்கு உதவ வந்து அமைச்சர் குழு ஒன்று முக்கிய அதிகாரிகளை கொண்டு வந்து செயல்பட்டது. அந்த அமைச்சர் குழுவில் யாரெல்லாம் இருந்திருக்காங்க அப்படின்னா வந்து முக்கிய அதிகாரிகள் யாருன்னா வக்கீல் அப்படின்னு அழைக்கப்படுகிற பிரதம மந்திரி, வஜீர் அல்லது திவான் என்று அழைக்கப்படுகிற வருவாய்த்துறை மற்றும் செலவுகளை கவனிக்கக்கூடிய அதிகாரி, மீர்பாக்சி அப்படின்னு அழைக்கப்படுகிற இராணுவத்துறை அமைச்சர், மீர்சமான் அப்படின்னு அழைக்கப்படுகிற அரண்மனை நிர்வாகம், குவாஜி வந்து தலைமை நீதிபதி, சதா உஸ் சுதூர் இஸ்லாமிய சட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தி இந்த முக்கிய அதிகாரிகள் எல்லாமே வந்து அரசருக்கு உதவுற குழுவாக வந்து இருந்திருக்காங்க. அரசர் வந்து சட்டங்களை இயற்றி செயல்படுத்த படைகளினுடைய தலைமை தளபதியும் வந்து முகலாய பேரரசுல பேரரசர் தான் இருந்திருக்காங்க. நீதி வழங்குதலும் வந்து அவராக தான் செயல்பட்டிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து மாகாண நிர்வாகம் எப்படி செயல்பட்டது அப்படின்னா, ஒரு நிர்வாகம் பேரரசு, ஒரு அரசு வந்து பல மாகாணம் அல்லது மாநிலங்களாக சுபாக்கள் என அழைக்கப்படும் பல மாகாணம் அல்லது மாநிலங்களாக பிரிக்கப்பட்டு அதனை வந்து சுபேதார் அப்படிங்கிற அதிகாரி வந்து கட்டுப்பாட்டில் வச்சிருந்தார். சுபாக்கள், சுபாதர் என்ற அதிகாரி. இந்த மாகாணம் அல்லது மாநிலம் வந்து பல மாவட்டம், அதாவது சர்க்கார்கள் என அழைக்கப்படும் பல மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு அதனை வந்து பர்கானக்கள், அது வந்து பல கிராமங்கள், அதாவது பர்கானாக்கள் என அழைக்கப்படும் கிராமங்களாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. பேரரசு, சுபாக்கள், சர்க்காக்கள், பர்னாக்கள். இடையில வந்து சுபேதாருங்கிறது வந்து மாநிலங்களை நிர்வகிக்கும் அதிகாரி கட்டுப்பாட்டில் இருந்திருக்குது. உள்ளாட்சி நிர்வாகம். உள்ளாட்சி நிர்வாகத்தில் வந்து நகரம், பெருநகரம் ரெண்டுமே வந்து கொத்தவால் அப்படிங்கிற அதிகாரியால் வந்து நிர்வகிக்கப்பட்டது. நகரமும் பெருநகரமும் கொத்தவால் அப்படிங்கிற அதிகாரியால் நிர்வகிக்கப்பட்டது. அந்த கொத்தவால் அவங்க தான் வந்து சட்டம் ஒழுங்கை வந்து பராமரிச்சிருக்காரு. கிராம நிர்வாகம் வந்து பஞ்சாயத்து தலைவரால் வந்து, அதாவது கிராம பஞ்சாயத்துகளிடம் வந்து வழங்கப்பட்டது. கிராம பஞ்சாயத்து அப்படின்னா வந்து முறைப்படுத்தப்படாத கிராம அளவிலான நீதி வழங்கும் அமைப்பு. அதில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து உறுப்பினர் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து படை நிர்வாகம். இராணுவம் வந்து காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை, பீரங்கிப்படை என பல இதாக பிரிக்கப்பட்டிருக்கு. அரசர் வந்து நன்கு பயிற்றுவிக்கப்பட்ட சிறப்பு ஆயுதம் ப்ளஸ் அதிக எண்ணிக்கையிலான பாதுகாப்பு வீரர்களை வந்து கொண்டதாக தான் வந்து இந்த படைகள்லாம் இருந்திருக்கு. பாதுகாப்பு வீரர்கள், அரண்மனை காவலர்கள் வந்து இதை எல்லாமே வந்து பராமரிச்சிருக்காங்க. பாதுகாப்பு வீரர்களை ப்ளஸ் அரண்மனை காவலர்கள்லாம் வந்து பராமரிச்சிருக்காங்க. மன் சப்தாரி முறை. இது வந்து மன் சப்தாரி முறையை வந்து அறிமுகம் செய்தவர் வந்து அக்பர்.
மன்சப்தாரி முறைனா என்ன அப்படின்னா, பிரபுக்கள், இராணுவ அதிகாரிகள், குடிமைப்பணி அதிகாரிகள் இவர்களுடைய பணிகள் எல்லாம் ஒன்று சேர்க்கப்பட்டு ஒரே பணியாக வந்து மாற்றப்பட்டிருக்கு. அதுதான் வந்து மன்சப்தாரி முறை. இப் இப்பணியில் உள்ள ஒவ்வொருவருக்கும் வந்து ஒரு மன்சப்தா, மன்சப் அப்படின்னா வந்து ஒரு படிநிலை அப்படிங்கிற த மன்சப் அப்படிங்கிற ஒரு தகுதி அந்தஸ்து வந்து வழங்கப்பட்டு இருக்குது. அந்த தகுதிகளை பெற்றவர் வந்து மன்சப்தார் அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டாங்க. அந்த மன்சப்தார் வந்து இருவிடயம் சார்ந்ததாக இருந்திருக்குது. ஒன்று சாட் அப்படிங்கிற தகுதியை குறிக்கக்கூடியதாகவும், சவார் அப்படிங்கிறது வந்து அவர்கள் பராமரிக்க வேண்டிய குதிரை மற்றும் வீரர்களினுடைய எண்ணிக்கையை குறிப்பதாகவும் இருந்திருக்கு. மன்சப்தார்னா எல்லாமே வந்து ஒன் ஒரே பணியாக மாற்றப்பட்டது. பிரபுக்கள், இராணுவ அதிகாரிகள், குடிமை பணி அதிகாரிகளில் உள்ள பணி ஒன்று சேர்க்கப்பட்டு அதை வந்து பணியில் உள்ள ஒவ்வொருவருக்குமே வந்து ஒரு படிநிலை கொடுத்துருக்காங்க. அந்த தகுதிகளை பெற்றவர் தான் வந்து மன்சப்தார்னு அழைக்கப்படுறாங்க. அவங்க வந்து ரெண்டு விடயம் சார்ந்திருக்காங்க. ஒன்று தகுதியையும், இன்னொன்று வந்து பராமரிக்க வேண்டிய குதிரை மற்றும் வீரர்களின் எண்ணிக்கையையும் பொறுத்ததாக இருந்திருக்கு. இவர்களுக்குடைய ஊதியம் வந்து உயர்ந்த ஊதியமாகவே வந்து வழங்கப்பட்டிருக்கு. எப்படி ஊதியம் வழங்கியிருக்காங்க அப்படின்னா வந்து பராமரிக்கப்படும் குதிரை மற்றும் குதிரை வீரர்களினுடைய எண்ணிக்கையை பொறுத்து தான் வழங்கியிருக்காங்க. இந்த ஊதியம் வழங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க பராமரித்த குதிரையை வந்து மேற்பார்வையிட்டு அந்த குதிரை வீரர்கள் வந்து அந்த குதிரையை வந்து காட்சிப்படுத்த வேணும். அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களுக்கான வந்து ஊதியம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. குதிரைகளினுடைய திருட்டை தவிர்ப்பதற்காக வந்து குதிரைக்கு வந்து முத்திரை முறை வந்து பின்பற்றப்பட்டது. குதிரையை வந்து அரசர் விருப்பத்தின்படி அவங்க பராமரிக்கிற குழந்தைய குதிரையை வந்து அரசர் விருப்பத்தின்படி வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். மன்சப்தாரி பதவி பரம்பரை உரிமை சார்ந்ததாக கிடையாது. முதல்ல வந்து பரம்பரை உரிமை சார்ந்ததாக கிடையாது. அக்பர் காலத்துக்கு அப்புறமே வந்து இந்த மன்சப்தார் முறைங்கிறது வந்து பரம்பரை உரிமை சார்ந்த பணியாக வந்து மாற்றப்பட்டது. ஒரு பரம்பரையை சேர்ந்த பணியாக வந்து அக்பர் காலத்துக்கு அப்புறம் தான் மாற்றிருக்காங்க. அக்பர் தான் வந்து மன்சப்தார் முறையை வந்து கொண்டு வந்திருப்பார். நில வருவாய் நிர்வாகம், இதில் வந்து நில வருவாய் வந்து நிர்வாகம் வந்து சீரமைக்கப்பட்டிருக்கு. அக்பர் வருவாய்த்துறை அமைச்சரான ராஜா தோடர்மால் செர்சா, அக்பரினுடைய வருவாய்த்துறை அமைச்சர் யாருன்னா ராஜா தோடர்மால் செர்சா. இந்த தோடர்மால் வந்து அறிமுகம் செய்த முறை தான் வந்து இந்த நில வருவாய் முறை. அதை வந்து ஃபஸ்ட்டு நடை பின்பற்றியிருக்காங்க. அதற்கு பின் வந்து சில சீரமைப்புகளை எல்லாம் செஞ்சு ஜிப்து முறை அப்படிங்கிற முறையில் வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இந்த ஜிப்து வந்து வடக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் வந்து முத முதல்ல நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஜிப்து முறையில் வந்தால் என்னென்னா, நிலங்கள் வந்து அளக்குறாங்க. அளந்து அதில் என்னுடைய இயல்பு மலம் இதையெல்லாமே வந்து ஆராய்ந்து அதற்கேற்றவாறு நிலங்கள் வந்து வகைப்படுத்தப்பட்டு அதற்கு தகுந்த மாதிரியான வரிகள் வந்து விதிக்கப்பட்டது. பத்து ஆண்டு காலத்திற்கு ஒரு குறிப்பிட்ட நா காலம் போட்டுக்கிறாங்க. பத்தாண்டு காலத்துக்கு சராசரி விளைச்சலில் வந்து மூணுல ஒரு பங்கு வந்து அரசுக்கு வரியாக செலுத்த வேண்டும் அப்படின்னு வந்து நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. அதான் ஜிப்து முறை. ஷாஜகானினுடைய காலத்தில் ஜிப்த் அல்லது ஜிப்தி முறை வந்து தக்காணங்களில் வந்து நீடிக்கப்பட்டது. முகலாய பேரரசர்கள் வந்து பழைய இக்தா முறையை வந்து ஜாகிர் அப்படிங்கிற புதிய பெயரிட்டு செயல்படுத்தினாங்க. முகலாய பேரரசர்கள் பழைய இக்தா முறையைத்தான் வந்து ஜாகிர் அப்படின்னு பெயரிட்டு செயல்படுத்தினாங்க. இந்த ஜாகிர் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து குறிப்பிட்ட ஒரு பகுதியில் வந்து நிலவரி வசூல் செய்யும் பொறுப்பு வந்து பகுதியை நிர்வகிக்கும் பொறுப்பு ரெண்டுமே வந்து இராணுவம் அல்லது சிவில் அதிகாரிகளிடம் வந்து ஒப்படைக்கப்பட்டது. இந்த இக்தா முறை வந்து டெல்லி சுல்தான் காலத்தில் தான் வந்து வளர்க்கப்பட்டது. அது முகலாய பேரரசுகள் ஜாகீர்னு பெயரிட்டிருக்காங்க. ஜாகீர் அப்படின்னா வந்து நில வருவாய் வசூல் செய்யும் பொறுப்பும் பகுதியை நிர்வகிக்கும் பொறுப்பும் வந்து இராணுவம் அல்லது சிவில் அதிகாரியிடம் வந்து ஒப்படைக்கப்பட்டு இருக்கு. அதுக்கப்புறம் சிவில் அதிகாரி வந்து அவருடைய தற்போதைய பெயரான ஜாகீர்தார் அப்படின்னு வந்து மாற்றிக்கிட்டாங்க. ஜாகீர்தார் அதாவது ஜாகீர்னா அதை நிர்வகிக்கிறவங்க. அப்போ ஜாகீர்தார் ஊதியத்தை பணமாக பெறாமல் அவங்க ப பணமாக பெறாமல் அவங்க பரம் ப பராமரிக்கக்கூடிய நிலத்துக்கு தகுந்த மாதிரி நிலங்களை வந்து பெற்றிருப்பாங்க. அதிகாரி மூலம் வந்து நிலவரி ஜாகீர்தார் அதிகாரி மூலம் வந்து நிலவரி வசூல் செஞ்சுருக்காங்க. மாவட்ட அளவிலான வரி வசூல் அதிகாரிகள் வந்து அமில் குஜார் அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டிருக்காங்க. அமில் குஜார் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு உதவிட துணைநிலை அதிகாரிகளான பொட்டாதார், கனுங்கோ, பட்வாரி, முக்காதம்லாம் வந்து துணைநிலை அதிகாரிகளாக வந்து உதவி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஜமீன்தார் முறை. நில உரிமையாளர்களிடமிருந்து நிலவரியை வசூலிக்க பணியமர்த்தப்பட்டவர்களே வந்து ஜமீன்தார்கள். வரி வசூல் செய்ய உதவியவர்கள் வந்து முகலாய அதிகாரிகளும் படை வீரர்களும் வந்து இந்த ஜமீன்தாருக்கு வந்து வரி வசூல் செய்ய உதவினார்கள். சட்டம் ஒழுங்கு அமைதி எல்லாமே வந்து ஜமீன்தார்கள் தான் வந்து பாதுகாத்தாங்க. உள்ளூர் அளவிலான தலைவர்கள் மற்றும் சிற்றரசர்களை வந்து ஜமீன்தார்களாக வந்து பணியமர்த்தப்பட்டன. பதினொன்றாம் நூற்றாண்டின் இறுதியில் ஜமீன் பகுதி மீது பரம்பரை உரிமை வந்து உரிமை வந்தது. நெக்ஸ்ட் படைகள் வைத்துக்கொள்ளும் அதிகாரமும் வந்து ஜமீன்தாரர்களுக்கு வந்து வழங்கப்பட்டது. எதுக்காக அப்படின்னா வரி வசூல் செய்ய. அறிஞர், இறைப்பணியில் உள்ள பெரியோர், சமயம் சார்ந்த நிறுவனம், இவங்களுக்கு எல்லாமே வந்து அரச நிலங்கள் வந்து வழங்கப்பட்டது. அப் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா அரசு நிலங்கள் வந்து வரி வசூல் வரி விலக்கு அளிக்கப்பட்ட அரசு நிலங்கள் தான் வழங்கப்பட்டிருக்காங்க. அது வந்து சுய ஊர்கள் அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டது. நெக்ஸ்ட்டு சமய கொள்கை. இஸ்லாமிய பின்பற்றுதல். சமயம் வந்து இஸ்லாம மதத்தை பின்பற்றியிருக்காங்க முகலாய பேரரசர்கள். அதில் வந்து அக்பர் வந்து முற்போக்கு மற்றும் தாராள மனப்பாங்கு கொண்டவராக எல்லா மதத்தையுமே மதிச்சிருக்கிறாரு. அவருடைய அவையில் வந்து போர்ச்சுகீசிய கிறித்துவ பாதிரியார்கள் வந்து விரும்பத்தக்கவர்களாக வந்து மதிக்கப்பட்டு இருக்காரு. அனைத்து மதச்சிறந்த கொள்கைகளையும் ஒருங்கிணைத்து தீன் இலாகி, அதாவது தெய்வீக மதம் அப்படிங்கிற ஒரே சமயத்தை உருவாக்கியவர் வந்து அக்பர் தான். சகாங்கிரு ஜா ஷா ஷாஜகானும் வந்து அக்பர் பின்பற்றிய முறையையே வந்து அக்பர் கொள்கையே பின்பற்றியிருக்காங்க. ஆனால் வந்து அதற்கு பின்னாடி வந்த அவுரங்கசீப்பு வந்து இந்த தாராள மத கொள்கையை வந்து மறுத்திருக்காரு. ஜிசியா வரியையும் பயணிகள் மீதான வரியையும் வந்து மீண்டும் வந்து அவுரங்கசீப் அக்பர் நீக்கியிருப்பார். அவுரங்கசீப் ஜஹாங்கீரும் ஷாஜகானும் அதை பற்றி எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. அவுரங்கசீப் காலத்தில் வந்து அதை வந்து மீண்டும் விதிச்சிருப்பாங்க. ஏனைய மதங்களின் மீது சகிப்புத்தன்மையின்மை வந்து மக்களிடையே விரும்பத்தகாததாக வந்து மாறியது. யார்? அவுரங்கசீப்புக்கு வந்து ஏனைய மதங்களின் மீது சகிப்புத்தன்மை கிடையாது. கலை மற்றும் கட்டிடக்கலை. பாபர் வந்து என்ன பண்ணியிருக்காரு? பாரசீக கட்டிட முறையை வந்து இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். ஆக்ரா, பியானா, டோலாப்பூர், குவாலியர், கியூஸ் இந்த பகுதிகளை எல்லாம் வந்து கட்டிடங்களை கட்டுப்பாங்க. இது வந்து சில மட்டுமே வந்து தற்போது உள்ளது பாபரால் கட்டப்பட்ட கட்டிடங்கள். நெக்ஸ்ட் வந்து ஹுமாயூன் வந்து டெல்லி அரண்மனை தீன் இ பானா அப்படிங்கிறது அரண்மனையை கட்டியிருப்பாங்க. அது பின்னாளில் வந்து செர்சாவால் இடிக்கப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகிறது. செர்சா ஏன்னா செர்சா அந்த இடத்துல புராண கிழவை வந்து கட்டியிருப்பார், அதனால் வந்து இடிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. செர்சாவினுடைய நினைவு சின்னம் வந்து பீகாரில் சசாரம்ங்கிற இடத்துல கல்லறை மாடமாக வந்து இருக்குது. அக்பர் வந்து திவான் இ காஸ், திவான் இ ஆம், பஞ்ச் மகால் அப்படிங்கிறதெல்லாம், பஞ்ச் மகால் அப்படின்னா வந்து பஞ்சுனா அஞ்சு, அப்போ பிரம்ம வடிவிலான ஐந்து அடுக்கு கட்டிடத்தை வந்து கட்டியிருப்பார். அக்பரினுடைய சிக்கந்தராவில் உள்ள கல்லறை வந்து கட்டட கட்டப்பணிகளை வந்து கல்லறை கட்டப்பணிகளை வந்து ஜஹாங்கீர் வந்து நிறைவு செஞ்சிருப்பார். சிக்கந்தாவில் ஒரு கல்லறை கட்டப்பணி செஞ்சிருப்பார். ஆனால் வந்து முடிவு செஞ்சது வந்து ஜஹாங்கீர். ஆக்ராவில் வந்து நூர்ஜஹானினுடைய தந்தை இம்மத்து தௌலா வந்து கல்லறையையும் வந்து அக்பர் வந்து கட்டியிருப்பார். ஷாஜகான் வந்து முகலாயரினுடைய புகழ் மற்றும் உன்னதத்தை வந்து உச்சி வரை உச்சமெட்டும் வரை வந்து கொண்டு செஞ்சிருப்பார். அவர் என்னென்னலாம் கட்டியிருப்பாங்க? மயிலாசனம், தாஜ்மஹால், முத்து மசூதி, ஜும்மா மசூதி, அதை இதெல்லாமே வந்து யார் கட்டியிருப்பார்? ஷாஜகான் தான் வந்து கட்டியிருப்பாங்க. அவுரங்கசீப்பினுடைய மகன் ஆஜாம் சால் தாயின் அன்பை போற்றும் வகையில் அவுரங்காபாத்தில் வந்து பிபிகா மக்ராபா அப்படிங்கிற கல்லறையை வந்து கட்டியிருப்பார். நெக்ஸ்ட்டு வந்து செங்கோட்டை. செங்கோட்டைனா லால் குயிலா, முகலாய பேரரசினுடைய வாழ்விடமாக கருதப்படுகிறது செங்கோட்டை. ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒம்போதில் ஷாஜகானால் ஷாஜகானாபாத்தில் கட்டப்பட்ட அரண்மனை சிவப்பு நிற கற்களால் கட்டப்பட்டதால் செங்கோட்டை என அழைக்கப்படுகிறது.